Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம இப்போ பார்க்க போகிறது தர்பூஸ் பழம், கிர்னி பழம், இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்? இப்போ தர்பூஸ் பழம்னு நம்ம சொல்கிறது வெளியில் பச்சையாக இருக்கும், உள்ளே சேப்பாக இருக்கும். அண்ட் அதுலேயே ரெண்டு மூணு வெரைட்டி கிடைக்கு கிடைக்குது. ஃபுல் பச்சை இல்லை லைன் போட்ட பச்சை, அந்த மாதிரி ரெண்டுமே ஒன்று தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கிர்னி பழம். இது வந்து வெளியில் மஞ்சளாக இருக்கலாம், இல்லை லைட் எல்லோவாக இருக்கலாம், இல்லை லைட் க்ரீனாக இருக்கலாம். பட் கட் பண்ணால் உள்ளே வந்து லைட் எல்லோவாக இருக்கலாம், இல்லைன்னா லைட் ஆரஞ்சாக இருக்கலாம். மெயின் வித்தியாசம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம தர்பூஸ் பழத்தை கட் பண்ணால் அதில் சீட்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆனால் கிர்னி பழத்தை கட் பண்ணால் சீட் சென்டரில் தான் இருக்கும். அதை ஈஸியாக நம்ம ஸ்கூப் பண்ணிவிட்டு அந்த பழத்தை சாப்பிடலாம். வேற தர்பூஸ் பழத்தில் அந்த சீடை எடுத்துட்டு சாப்பிடணும். இப்போ வந்து சம்மர் ஆனாலே இது எல்லாமே வரும். எல்லாரும் ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்ப காமன். பட் இதை ஜூஸ் போட்டு குடிக்க வேண்டாம், ஒரு பழமாக நம்ம கடித்து சாப்பிட்டா தான் நல்லது. எல்லாருக்குமே அதுதான் பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா நம்ம ஜூஸாக குடித்தா நிறையாவும் குடிக்கலாம், அதில் அவங்க தெரியாத சர்க்கரையும் போடலாம். இல்லை வீட்டில் செஞ்சு குடிக்கிறதா இருந்தால் கூட அது சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிறதுனால பார்டர் லைன் சுகர் இருக்கிறவங்க கூட இது ஏற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது சுகரை. இப்போ தர்பூஸ் பழத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது கேலரி இருக்குது. இதில் அரவுண்ட் டுவெல் கிராம்ஸ் கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ நம்ம ஒரு கப் அளவு சாப்பிட்டா டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட இது சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இதில் சர்க்கரையோ தேனோ எதுவும் போட்டுக்கூடாது. கிர்னி பழம் பார்த்தீங்கன்னா கேலரி வைஸ் பார்த்தீங்கன்னா இது நூறு கிராமில் தர்பூஸ் பழத்தை விட கொஞ்சம் குறைவு, ஆறு கிராம் ஆறு கேலரி குறைவு. கார்போஹைட்ரேட்டும் எட்டு கிராம் தான் நூறு கிராமில். ஆனால் இதில் எல்லாருமே சர்க்கரையோ தேனோ போட்டு தான் சாப்பிடுவாங்க, அது தேவை கிடையாது. டெஃபினட்டாக டயபெட்டிஸ் இருக்கிறவங்க அதில் எதுவுமே போடாத அப்படியே தான் அந்த பழத்தை சாப்பிடணும். இப்போ என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்குது, இதில் பொட்டாசியம் இருக்குது, இதில் நார் சத்து சிறிய அளவு இருக்குது, கார்போஹைட்ரேட் குறைவாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மிட் மார்னிங் ஸ்நாக், ஒரு பதினோரு மணி இல்லை இந்த நாலு அஞ்சு மணிக்கு எல்லாருமே என்ன சாப்பிட்றதுன்னு தேடுறாங்களே அந்த டைமில் சாப்பிடலாம். ஸோ இது வந்து நார்மல் டைம்லேயும் சாப்பிட்லாம், இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி இல்லை இந்த மாதிரி இன்பிட்வீன் ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணலாம்.
இது எப்படி யூஸ் பண்ணக்கூடாது? பேசிக்காக சர்க்கரை போட்டு இல்லை ஜூஸ் போட்டு இது யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் வந்து ரொம்ப தாகமாக இருக்குது, நீங்கள் தர்பூஸ் ஜூஸ் சர்க்கரை இல்லாத நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிட்றீங்கன்னா ஓகே. பட் ரெகுலராக, ஏன்னா நிறைய பேர் வந்து வெயில்லையே அவங்க போகிற அவங்களுக்கு வேலை, சேல்ஸ்மேனாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி ரோடு போடுறவங்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் ரெகுலராக இதை ரெண்டு மூணு தடவை குடிக்கிறாங்க. அது அந்த அளவு நல்லது கிடையாது. இப்போ தர்பூஸ் பழம், கிர்னி பழம் இதே சீசனில் இன்னும் ஒன்று, ஆனால் அது பழம் இல்லை, அது என்னன்னு பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். வித விதமாக வெள்ளரிக்காய் கிடைக்கும். இது அந்த அளவு யாருமே சீந்தறதில்லை. வெள்ளரிக்காய் வந்து நூறு கிராமில் பதினேழு கேலரி தான். இதில் கார்போஹைட்ரேட் ரொம்ப குறைவு. அண்ட் இது வந்து தோலோட கூட சாப்பிடலாம், டயட்ரி ஃபைபர் ஜாஸ்தி ஆகும். அதுலேயும் சிறிய அளவு விட்டமின் சி இருக்குது. கேலரி இவ்வளோ கம்மியாக இருக்கிறதுனால இதை எல்லா சாலடில் போட்டு எல்லாமே சாப்பிட்லாம். ஸோ சம்மரில் நம்ம தர்பூஸ் கிர்னி பழம் மட்டும் இல்லாத வெள்ளரிக்காவும் சேர்ந்து சாப்பிட்டா, இப்போ சாலட் பண்ணுறவங்க வெஜிடபிள் ப்ளஸ் ஃப்ரூட் சேர்ந்து பண்ணலாம். ஸோ இந்த வெள்ளரிக்காய் கொஞ்சம் தர்பூஸ் கொஞ்சம் கிர்னி அந்த மாதிரி சாப்பிட்லாம். இல்லை ஒரு நாள் பிளெயின் வெள்ளரிக்காய், ஒரு நாள் வெள்ளரிக்காவோட வந்து கொஞ்சம் தர்பூஸ், இன்னொரு நாள் வெள்ளரிக்காவோட கொஞ்சம் கிர்னி, அந்த மாதிரி கூட சாப்பிடலாம். ஸ்பெசிஃபிக்காக வெயிட் லாஸ் இல்லை வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுட்டோம்னா இது ரொம்ப நல்லது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். இப்போ வெள்ளரிக்காயிலே பல விதம் இருக்குது. வருஷந்தோறும் கிடைக்கிறது ஒரு சின்ன வெள்ளரிக்காய், மேல் தோல் டார்க் க்ரீனாக இருக்கும். போக போக இந்த பெங்களூர் வெள்ளரிக்கான்னு இல்லை மங்களூர் வெள்ளரிக்காய் எப்படி வேணால் சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், கட் பண்ணால் உள்ள சீட்ஸ் நிறையா இருக்கும். இது வேக வச்சு சாப்பிட்றது பெட்டர். ஏன்னா எல்லாருக்கும் அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது. பட் சம்மரில் இந்த வரி வரியாக போட்டு லைட் க்ரீனில் ஒரு வெள்ளரிக்காய் கிடைக்கும், அது கூட அப்படியே சாப்பிட்லாம். ஸோ வெள்ளரிக்காய் இந்த மிட் மார்னிங் ஸ்நாக் இல்லை லேட் ஈவினிங் ஸ்நாக் ரொம்ப நல்லது. இல்லை சாலடில் போட்டு சாப்பிட்லாம். ஸோ மூணுமே compared to other fruits low calorie. வெள்ளரிக்காய் fruit இல்லை வெஜிடபிள் தான். பட் இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் வரும். அந்த மாதிரி பண்ணி நீங்கள் ஹெல்த்தியாக இருங்க. Thank you viewers. Please like, share and subscribe our channel.